ஒரு நான் சர்ஜிக்கல் ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குதுன்னு சொல்லி ஏன்னா இது சாரை தாண்டி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க வேறு வேறு ஸ்டேட்லேருந்து எல்லாரோட டேட்ஸுமே இருக்கிறதுனால முன்னாடியே சொல்லியிருந்தார் ஒரு நாற்பது நாள் முன்னாடி ஸோ அதை வச்சு தான் பிளானே பண்ணியிருந்தோம் ஸோ அதனால அவருக்கு தேர்ட்டி எத்து சர்ஜரிங்கிறதுனால அந்த அந்த ப்ராசஸுங்கிறதுனால டுவெண்ட்டி எயித்து அவரோட ஷூட்டெல்லாம் முடித்து அனுப்பிடுவோம் அண்ட் டுவெண்ட்டி நைன்த் காலையில் இங்கே ரீச் ஆனார் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணி தான் போனாருன்னு நான் நினைக்கிறேன் இங்கே கூட உள்ள தாரில் உட்காந்து ஆட்டோகிராஃபெல்லாம் ரெண்டு பசங்களுக்கெல்லாம் போட்டார் போட்டாரு முடிச்சுட்டு ஈவினிங் போயிட்டு அட்மிட் ஆனார் அந்த ப்ராசஸ் அப்படியே போயிருந்தது அண்ட் அது எப்படி எப்படி வைரல் ஆச்சுன்னு தெரியல ஏன்னா நாங்கள் அங்கே ஷூட்டில் இருந்தோம் அதுக்கப்புறம் நிறைய எழுதியிருந்தாங்க என்னென்னமோ எழுதிருந்தாங்க என்னென்னமோ பேசியிருந்தாங்க யூடியூப்ல அது எங்களுக்கு ரொம்ப பேனிக்கிங்காக இருந்தது அங்கேருந்து பார்க்கும்போது ஏன்னா இந்த ப்ராசஸ் நடக்கும் போதுன்னு முன்னாடியே தெரிஞ்சது ஒரு சின்ன லாஜிக் என்னன்னா ரஜினி சார் ஹெல்த்தை மீறி படமானா இல்லை ரஜினி சார் ஹெல்த் தான் இல்லை அப்போ என்னன்னா இப்போ அவருக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்ல இருக்கும்போது நாங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணியிருந்தாலும் எதாவது ஆயிடுச்சுனாலும் என்டைய யூனிட்டும் நேராக வந்து இங்கே ஹாஸ்பிட்டல்ல தான் நின்றுருப்போம் நாங்கள் இன்னைக்கு காலையில் அஞ்சு மணி வரைக்கும் ஷூட் பண்ணிட்டு இருக்க போறதில்ல அண்ட் சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அவங்களோட ஹீரோக்கு ஒரு ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் ஷூட்ல ஆயிடுறதுன்னா திருப்பி கன்னியூஸா எங்களுக்கு ஷூட் பண்ணி ஃபண்டு பண்ட் கொடுத்துருக்க போறது இல்லை இல்லை வேணாங்க முதல்ல சார் அப்போ இங்கே வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க எங்களுக்கு என்ன ஷாக்கிங்கா இருந்ததுன்னா நாங்கள்லாம் அங்கே ஷூட்டில் இருக்கும்போது இந்த ப்ராசஸ் எங்களுக்கு நாற்பது நாள் முன்னாடி தெரிஞ்சு அதுக்காக மட்டுமே நாங்கள் டைம்லைன் பண்ணி ஷெட்யூல் பண்ணின்றது வந்து எப்படி இப்படி மாதிரி இவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரியல இங்க இருக்கிறது சரி ஒரு விஷயம் தான் இங்க நிறைய பேர் யூடியூப் மட்டும் தான் நம்ம வேலையில் இருக்கிறதால அது அங்கே பெருசாக தெரில ஆனால் எங்களுக்குலாம் ரொம்ப பேனிக் ஆச்சு யூடியூப்பில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசுகிறது பார்க்கும்போது அவ்வளோ பேனிக்கையாக இருந்தது அதை எப்படி எனக்கு தெரியல ரஜினி சார் எல்லாரும் செலப்ரேட் பண்றோம் எல்லாரும் கொண்டாடுறோம் பட் திடீர்னு இப்படி யாராவது எதாவது பேசுகிறாங்கன்னா அதுவும் எல்லாரும் ரொம்ப கான்பிடண்டா பேசுறாங்க கிட்ட இருந்து இப்படி நெக்ஸ்ட் இருந்து பார்த்த மாதிரி பேசுறாங்க ஏன்னா ஒரு ஐநூத்தி நாற்பது பேர் இங்கிருந்து அங்க போயிருக்கோம் ஷூட்டுக்கு இங்கிருந்து நாங்கள் போயிருக்கோம் எங்களோட மனநிலையில என்னவாகும் இங்க இருக்கிறவங்க எதாவது பேச நாங்க கிட்ட இருந்து பார்த்தோம் அனுப்பி விட்டதுக்கு இது என்னென்னமோ என்னென்ன நினைக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது அதுதான் எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் அது நான் ஒன்னு ஒன்று சொல்லிடுறேன் இப்போ இது சொன்னதெல்லாம் உண்மை இல்லை இதை கொண்டு போய் எப்படியாவது மக்கள் கிட்ட ரீச் பண்ண பாருங்க முடிஞ்ச அளவுக்கு ஒன்றும் இல்லை ரஜினி சார் ரொம்ப நல்லா இருப்பாரு ரஜினி சார் வந்து எப்பவுமே அவர் சொல்ற மாதிரி அந்த அவர் தான் நான் திருப்பி சொல்றேன் ஆண்டம் வரலாறு அவருக்கு ஒண்ணுமே ஆகாது எதுவுமே ஆகாது தான் பானிக் ஆகுது ஒவ்வொன்றும் எழுதுறது பார்க்கும்போது தான் பானிக் ஆகுது எவ்வளோ தூரம் அவரை எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணி எப்படி பார்த்துக்கிறோம் எப்படி கொண்டாடுறோம் எப்படி செலப்ரேட் பண்ணி அதை ஆடியன்ஸ் கொடுக்க வைக்கிறோம் இந்த வயசு அந்த மனுஷன் இவ்வளோ எஃபர்ட் போடுறது ஒவ்வொரு செகண்டும் ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு பட் ஆனால் இதுதான் பேனிக்கிங்காக இருந்தது உண்மையிலேயே நான் திருப்பியும் யூடியூபர்ஸ் ஆகட்டும் மீடியா ஆகட்டும் அதாவது ரெக்வஸ்டாக மட்டுமே வச்சுக்கிறேன் யாரையும் பேனிக் பண்ணாதீங்க யாரையும் ஏதாவது ஒன்று எழுதி பேனிக் பண்ணாதீங்க ஏதாவது வேணும்னா இப்போ எங்களை ரீச் பண்ண பாருங்க இப்போ சரி என்ன ரீச் பண்ண முடியல சன் பிக்சர்ஸ் இங்கே தான் இருக்கு அவங்கள ரீச் பண்ணுங்க ப்ரொடக்ஷன் சொல்லுவோம் என்ன நடக்குதுங்கிறத சொல்லுவாங்க அவங்க சொல்ற அதிகாரப்பூர்வமா தெரிவிங்க வேற ஒன்றும் சொல்றீங்க இல்லை அதுதான் சார் சொல்றேன் நாற்பது நாள் முன்னாடி சார் எங்கிட்ட சொல்லி அதுக்காக மட்டுமே தான் நாங்கள் ஷெட்யூல் பிரேக் பண்ணிட்டோம் இருபத்தி எட்டோட வர சாரோட போர்ஷன் முடிக்கணும் முடிச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒன்னு சார் போர்ஷன் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கேன் இப்போ பத்து நாள் பிரேக் ஏன்னா சாருக்கான ப்ராசஸ்னால திருப்பி அக்டோபர் பிப்டீன்ல இருந்து ஷூட் தான் இதுதான் ஷெட்யூல் இதுபடி தான் போகிறோம் இது எவ்வளோ ரெஸ்பான்சிபிளா எல்லாரும் வேலை சொன்னாங்க எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இதுல அதான் எனக்கு எழுதி இருக்கிறது ஒவ்வொருத்தரும் பேசுறது பார்க்கும்போது மட்டும்தான் வருது சார் இல்ல நான் முன்னாடி இருந்து சொன்னதானோ நான் சொல்ற அளவுக்கு எல்லாம் நான் ஒரு ஆள் இல்ல நான் விஜயனா எனக்கு பயங்கர க்ளோஸ் ஆள் இல்ல எப்பவுமே அவருக்கு வாழ்த்துக்கள் மட்டும் தான் சொல்லுவேன் எனக்குமே ஒரு சினிமா நடிக்கணும்னு ஆசை தான் பட் ஆனா அவரோட நோக்கம் வேற ஒரு இடத்துல இருக்கு நான் அதுல சொல்றதுக்கு எதுவும் இல்லை நான் அந்த அளவுக்கு சொல்றதுக்கு நான் ஒரு ஆளே இல்லை சோ அதனால வாழ்த்துக்கள் மட்டுமே விஜயனா

இல்ல எல்லா படங்களுமே இல்ல எல்லா எல்லா ரீதியான படங்களுமே இல்ல சோ அதனால எல்லாத்தையும் தான் நான் மக்கள் கிட்ட தானே இருக்க முடிவு அவங்க பார்த்தா சொல்லுவோம் நான் எல்லாத்தையும் வரவேற்கிறேன் எல்லா படங்களும் எனக்கு பிடிக்கும் பாக்குறேன் நன்றி